சகோதரர் டாக்டர் செல்வராஜ் அவர்களே, தூத்துக்குடி மாநகர மேயர் நண்பர் ஜெகன் பெரியசாமி அவர்களே, கைலாசம் மற்றும் இங்கு வந்திருக்கும் மற்ற நண்பர்களே, டாக்டர் செல்வராஜ் அவர் குடும்பத்தினுடைய உறுப்பினர்களே, பெரியோர்களே, தாய்மார்களே, உங்கள் அனைவருக்கும் எங்களுடைய அரவிந்த் கண் மருத்துவமனையின் சார்பில் நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். டாக்டர் செல்வராஜன் சொல்கிறது போல் முப்பத்தி ரெண்டு வருடங்களாக இந்த கண்ணீர் சர்க்கரை நோய் பற்றிய ஒரு விழிப்புணர்வு நிகழ்ச்சி இந்த இடத்துல வந்து நடத்திக்கிட்டு இருக்கிறோம். நாங்களும் முப்பத்தி ரெண்டு வருடமாக இந்த பகுதிக்கு வந்து இந்த நாளில் அங்கு வரும் மக்களுக்கு வந்து கண் விழித்திரையில் பாதிப்பு இருக்கிறதா என்பதை பார்ப்பதற்கு நிறைய பரிசோதனைகள் செய்து கொண்டிருக்கிறோம். முப்பத்தி ரெண்டு வருடங்களாக தொடர்ந்து எனக்கு தெரிஞ்சு நாங்கள் எங்கள் அரவிந்த் கண் மருத்துவமனை இந்த மாதிரி ஒரு முகாமை வந்து யாருமே பண்ணதில்லை. மதுரையிலையும் சரி, மற்ற மருத்துவமனைகளும் சரி, அது வந்து ஒரே ஒரு மருத்துவமனை பண்ணுகிறது என்றால் அது டாக்டர் செல்வராஜ் அவர்கள் தான். அதுபோக வந்து நான் அவர் ரொம்ப பேசுவார்னு எதிர்பார்த்தேன், சுருக்கமாக முடிச்சிட்டாரு. ஏன்னா வந்து சர்க்கரை வியாதியில் வந்து நம்ம பகுதியில் வந்து இந்த அளவுக்கு ஒரு நீண்ட நாள் ப்ராக்டிஸ் பண்ணுறாங்க. பட் நிபுணத்துக்கு வந்து இருக்கணும்னா நம்ம செல்வராஜ் சார்கிட்ட கேட்டால் போதும். அந்த மாதிரி ஒரு பெரிய ஒரு சர்க்கரை நோயில் வந்து ரொம்ப ஒரு அறிவார்ந்த ஒரு மருத்துவர். அவருக்கு முன்னாடி பேசுகிறது வந்து ஒரு பெரிய சந்தோஷம் எனக்கு. அதுபோக இது ஒரு குடும்ப விழா மாதிரி எப்போ நான் சொல்லி எப்பவுமே சொல்லுவேன், இவங்க மட்டும் இல்லை, இவங்க எல்லாரும் குடும்பத்தில் உள்ள எல்லாரும் வந்து இதில் வந்து பகிர்ந்து பகிர்ந்து கலந்து கொள்வார்கள். அவர்களுடைய பிரதர் சிஸ்டர்ஸ் எல்லாருமே வந்து பண்ணி இதெல்லாம் எதற்காக பண்ணுகிறார்கள், அது வந்து ஒரு பெரிய ஒரு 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 முக்கியமான ஒரு இது. ஏன்னா வந்து அவர் சொன்ன மாதிரி சர்க்கரை நோய் வந்து மத்தியான நேரம் ஒன்றே முக்கால் ஆகி போச்சு. எல்லோரும் most of the people are sugar patient, பசி மயக்கம் போட்டு வேறு விழுந்துடக்கூடாது வேறு இருக்குது. ஸோ சுருக்கமாக நான் பேசினேன், நான் வந்ததுக்கு ஏதாவது பேசணும். அதாவது உலக அளவில் வந்து நம்ம இந்தியா வந்து ரெண்டாவது, சைனாவுக்கு அடுத்து வந்து நம்ம வந்து அதிகமான மக்கள் தொகை வந்து உள்ள நாடு. அதே மாதிரி சர்க்கரை வியாதியும் நம்ம இந்தியாவில் தான் ரெண்டாவது ஜாஸ்தி. சைனாவில் வந்து பதினேழு பதினெட்டு கோடி மக்கள் சர்க்கரை வியாதி பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள். இந்தியாவில் வந்து டாக்டர் சொன்ன போல ஏறக்குறைய பத்து கோடி மக்கள் வந்து சர்க்கரை நோயால் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள். இன்னும் வந்து ஒரு ஆறு கோடி மக்கள் வந்து சர்க்கரை நோய் வருவதற்குண்டான வாய்ப்புள்ளவர்கள். இந்த சர்க்கரை நோய் வந்து இன்னைக்கு வந்து நவம்பர் பதினாலு வந்து உலகம் முழுவதும் வந்து ஒரு விழிப்புணர்வு தினமாக நடைபெற்று கொண்டிருக்கிறது இப்போ எல்லா ஆல் ஓவர் the world, உலகம் முழுவதும். ஏன்னா வந்து அந்த அளவுக்கு அதனுடைய தாக்கம். முன்னாடி நாங்கள் சின்ன பிள்ளையாக இருக்கும் போதெல்லாம் ஒரு ஊரில் வந்து ஒரு நாள் ஒரு பேர் ரெண்டு பேருக்கு சுகர் இருக்கும். இப்போ அப்படி இல்லை. பக்கத்தில் எடுத்த வீடு எல்லாருக்குமே சுகர் இருக்குது. யாரை கேட்டாலும் சுகரை பற்றிய பேச்சு தான் இருக்குது. அதுக்கு நிறைய காரணங்கள் எல்லாம் சொல்லுவாங்க. நம்ம சாப்பாடு எல்லாம் மாறி போச்சு, யாரும் வேலை பார்க்கறது இல்லை, உடலும் பெருத்துக்கிட்டு போகுது, அந்த மாதிரி நிறைய ஜெனட்டிக் வேறு, அந்த மாதிரி நிறைய காரணங்கள் இருக்குது. பட் இதனால் என்ன ப்ராப்ளம்? அதாவது ஆரம்பத்தில் வந்து எந்த விதமான ஒரு பாதிப்போ அறிகுறியோ தெரியாது. அதனால் வந்து ரொம்ப பேர் பத்து வருஷமாக அந்த அரை மாதத்துலேயே சாப்பிட்டுக்கிட்டே இருப்பாங்க டாக்டர் பார்க்காம. என்ன ஆகும்னா நாளாக நாளாக வந்து இது ரத்த நாளங்களை பாதிக்கக்கூடிய ஒரு வியாதி. ஸோ உடம்புல வந்து முக்கியமான ஒரு ஐந்து உறுப்புகளை வந்து இது பாதிக்கும். ஒன்று வந்து கண், மூளை, ஹார்ட்டு, கிட்னி என்று நரம்பு மண்டலம். இல்லை கண்ணும் வந்து கிட்னி தான் வந்து ரொம்ப ஒரு ஒரு ஒன்றும் செய்ய, ஹார்ட்டாவது பைபாஸ் பண்ணலாம் சென்று வச்சுக்கலாம். பட் வந்து கண்ணுலேயும் சரி, அந்த சிறுநீரகம் சரி, அது ரொம்ப வந்து ஒரு சிரமமான ஒரு டயபெட்டிக் ரெட்டினோபதி வந்து வந்துருச்சுன்னா அதை வந்து ஓரளவுக்கு தான் கட்டுப்படுத்த முடியுமே ஒழிய வந்து பூரணமாக குணப்படுத்த முடியாது. அந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன். பத்து வருஷத்துக்கு மேலே சுகர் இருந்ததுன்னா வந்து கண்டிப்பாக வந்து அவங்களுக்கு வந்து கண்ணில் வர்றதுக்கு ஏறக்குறைய ஒரு அறுபது அறுபதுலேருந்து எழுபது சதவீத மக்களுக்கு வந்து வாய்ப்பு இருக்குது. ஏன் கண்ணை பற்றி கண்ணு மட்டும் சார் வச்சுருக்காரு, கண்ணு முகாம் மட்டும் வச்சுருக்கிறாரு, மற்றது வைக்கல கூட நினைக்கலாம். ஆர்கே தெரிஞ்சவர்னு வச்சுருக்காரு, அப்படின்லாம் கிடையாது. ஏன்னா வந்து கண்ணில் மட்டும்தான் வந்து நம்ம வந்து ஒரு சின்ன ஒரு பரிசோதனை மூலம் ஒரு சொட்டு மருந்து போட்டு கண்ணுக்குள்ளே வந்து ரெட்டினா எப்படி விழித்திரை எப்படி இருக்குது, அந்த விழித்திரையில் உள்ள இரத்த குழாய்கள் நல்லா இருக்கிறதா, வீங்கி இருக்கா, இல்லாட்டா உள்ள இரத்த கசிவு இருக்கா என்று பார்க்குறதுக்கு வந்து கண்ணில் மட்டும்தான் முடியும். இப்போ கிட்னியில் வந்து அதை பார்க்க முடியாது. அதுக்கு வந்து நிறைய பரிசோதனைகள்லாம் செய்ய வேண்டும். ஸோ இந்த மாதிரி கண்ணில் வந்து ப பரிசோதனை செய்யும் பொழுது இந்த மாதிரியான மாற்றங்கள் இருந்தால் அவர்களுக்கு மற்ற உறுப்புகளையும் இந்த பாதிப்பு இருப்பதற்கு அதிக வாய்ப்பு இருக்குது. அதனால் வந்து நாங்கள் சொல்லுவோம், கண்ணில் இந்த கோளாறு இருக்குது, அதனால் சிறுநீரகம் பார்த்துக்கிடுங்க, நரம்பு டாக்டர் பாருங்கள். ஸோ அதை சொல்லும்போது ஒரு அலார்மிங் சிக்னல் மாதிரி. அதனால தான் கண்ணை வந்து விண்டோ ஆஃப் the பாடின்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன் இருக்கும்போது வந்து இந்த சர்க்கரை வியாதியை வந்து எப்படி நம்ம வந்து கண்ட்ரோல் பண்ணணும், அது World Health Organization and World Diabetes Association வந்து இந்த வருஷத்துக்கு ஒரு தீம் ஒன்று சொல்லியிருக்காங்க. ஒவ்வொரு வருஷம் ஒரு குறிக்கோள் வைப்பாங்க. இந்த வருஷம் வந்து முக்கியமாக வந்து டயபெட்டிஸ் அண்டு வெல்பீயிங், டயபெட்டிஸ் வந்துருச்சு, அதனோடு எப்படி ஒரு ஆரோக்கியமான வாழ்வு வாழ்வது, அது வந்து முக்கியமான ஒரு தீம். அது வந்து நிறைய இருக்குது. அதுக்கும் வந்து முக்கியமாக வந்து ஒரு ஐந்து கோட்பாடுகள், அதாவது five pillars of diabetic care அப்படின்னு வேர்ல்டு ஹெல்த் ஆர்கனைசேஷன் இந்த வருஷம் சொல்லியிருக்கு. ஒன்று வந்து முக்கியமாக வந்து ஹெல்த் எஜுகேஷன் அண்ட் அவேர்னஸ். இப்போ எனக்கு டயபெட்டிஸ் இருக்குது, நான் அதை எது பண்ணால் வந்து குறைக்கலாம், அது குறைக்கிறதுனால என்ன நன்மை, என்னென்ன காம்ப்ளிகேஷன் வருவதற்கு வாய்ப்பு இருக்குது, அதை எப்படி தடுக்கலாம் என்ற ஒரு விழிப்புணர்வு, ஒரு ஒரு ஜென்ரல் நாலேஜ் இருக்குன்னா health care and awareness, health education and awareness, அது ஒரு முக்கியமான ஒரு பாயிண்ட்டு. ரெண்டாவது முக்கியமான வந்து நம்மளுக்கெல்லாம் பிடிக்காது வந்து டயட். ஏன்னா வந்து காலைல கூட எல்லோரும் பேசிக்கிட்டு இருந்தோம், டயட்னு எல்லோரும் பேசுகிறோம், பட்டு ஸ்ட்ரிக்டாக இருக்கிறோன்னு இப்போ நிறைய வந்துருச்சு. என்னென்னமோ ஃபாஸ்டிங் வைக்கிறாங்க, அது வைக்கிறாங்க, பட் ஸ்டில் ஒரு கண்டினியூஸாக வந்து ஒரு சஸ்டைனபிலிட்டி வந்து வரல. அதாவது யூனிஃபார்மாக வந்து நம்ம இதான் சாப்பிட்ணும், இது நோன்னு சொல்கிறதுக்கு யாருக்குமே வந்து விருப்பம் கிடையாது, வேண்டாம் சொல்கிறதுக்கு வந்து யாருமே நம்ம தயாராக இல்லை. அதனால் வந்து இந்த சுகருடைய அளவு வந்து கீழே மேலே போகுது, ஃப்ளக்சுவேஷன்ஸ். ஒரு நாளைக்கு தொண்ணூறு, ஒரு நாளைக்கு நானூற்றம்பது அப்படி போச்சுன்னா வந்து சீக்கிரம் வந்து இந்த இரத்த குழாய்கள் வந்து பாதிக்கிறதுக்கு அதிக வாய்ப்பு இருக்குது. So diet plays a major role. சாப்பாடு வந்து ரொம்ப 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 நம்ம வந்து ஸ்ட்ரிக்டாக இருந்தால் வந்து இந்த ஆரம்பத்திலேயே சுகர் வந்து வராமல் தடுக்கலாம், வந்தாலும் வந்து நல்லா கண்ட்ரோலாக பண்ணிக்கிடலாம். இது வந்து டயட்டு. மூணாவது வந்து முக்கியமானது வந்து எக்ஸசைஸ். எக்ஸசைஸு டாக்டர் எல்லாம் நிறைய சொல்லியிருப்பாங்க, முன்னாடி சொல்லியிருக்கிறாங்க. பட் வாக்கிங் அதுதான் பெஸ்ட்டுன்னு எல்லாருமே சொல்கிறாங்க. But yoga whatever something ஒரு forty two minutes to sixty minutes of exercise every day முடியும் போதெல்லாம் வந்து எக்ஸசைஸ் பண்ணுறது வந்து ரொம்ப ரொம்ப இந்த சுகருக்கு வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். நான்காவது வந்து டயக்னோசிஸ் அண்ட் ட்ரீட்மெண்ட், அதாவது என்ன வைத்தியம் சொல்லியிருக்கிறாங்களோ அதை வந்து ரெகுலராக ஃபாலோ பண்ணுறது, பீரியாடிக்கல் செக்கப் பண்ணுறது. அது வந்து இந்த periodical checkup is very very important. ஏன்னா நம்ம பாட்டுக்கு நம்ம சா மாத்திரை சாப்பிட்டுக்கிட்டு இருப்போம், பட் அது கண்ட்ரோலாக இருக்கா இல்லையாங்கிறது வந்து நம்ம வந்து பரிசோதனை செய்து பார்த்தா தான் தெரியும். மற்ற உறுப்புகளையும் பரிசோதனை செய்வதற்கு ஏதுவாக இருக்கும் பீரியாடிக்கல் செக்கப். அஞ்சாவது வந்து இந்த பிளட் சுகரை யூனிஃபார்மாக கண்ட்ரோல் பண்ணிக்கிறது. இது வந்து அஞ்சு வந்து முக்கியமான ஒரு பிரின்சிபல்ஸ் ஆஃப் டயபெட்டிக் மேனேஜ்மெண்ட். இது எல்லோரும் வந்து நம்ம கடைப்பிடித்தால் வந்து இந்த நோயை வந்து நல்ல ஒரு கட்டுக்குள் ஒரு ஃப்ரெண்டாக வந்து நம்ம வச்சுக்கிடலாம். ஏன்னா இது வந்து போகாது, நம்ம கடைசி வரைக்கும் அதுக்கு கூட தான் இருந்தாகணும். கூட இருந்தால் நம்ம we have to make them friends. அந்த மாதிரி வந்து தேவையாக இல்லாத ஆள் தான், பட் தேவைப்படும் தேவை இப்படி இருக்கும்போது உடம்போடு இருக்கும்போது we have to make the disease as one of our friend. So அதுக்கு எது பிடிக்கும் எது பிடிக்காது தெரிந்து நம்ம வாழ்ந்தால் வந்து ஒரு ஆரோக்கியமான வாழ்க்கை வாழலாம். இப்போது ரீசெண்டாக டாக்டர் இந்த மீட்டிங்கெல்லாம் போயிட்டு வந்திருக்காங்க. ஒபிசிட்டி அந்த வந்து உடல் பருமன் வந்து ஒரு முக்கியமான காரணம் முக்கியமான காரணம் டயபெட்டிஸுக்கு. அதுக்கெல்லாம் நிறைய ட்ரீட்மெண்ட் எல்லாம் வந்து இங்கேயும் இப்போ ஆரம்பிக்க போகிறாங்க. ஊசி போட்டால் அதுக்குன்னு தனியாக ஊசி இன்ஜெக்ஷன்ஸ் எல்லாம் வந்திருக்கு, நிறைய இன்ஜெக்ஷன்ஸ் வந்திருக்கு. அது வந்து வெயிட்டை குறைக்கிறது, வாரத்துக்கு ஒரு ஊசி, மாதத்துக்கு ஒரு ஊசி, அந்த மாதிரிலாம் வந்து ஒரு சேஃப்டி ப்ரொஃபைலில் வந்து நிறைய இன்ஜெக்ஷன்ஸ் எல்லாம் வரப்போகுது. ஸோ இன் ஃப்யூச்சரில் வந்து டயபெட்டிக் கேர் வந்து ரொம்ப ரொம்ப மாற்றங்கள் வருவதற்கு அதிக வாய்ப்பு இருக்கிறது. நம்ம அதெல்லாம் அதுக்கெல்லாம் வந்து இடம் கொடுக்காம நம்ம இளைய தலைமுறைகள் and especially that junk food அப்படின்னு சொல்கிறது வந்து அவாய்ட் பண்ணி ஓரளவுக்கு ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டி, நம்ம டயட்டு இதெல்லாம் இருந்தால் வந்து கண்டிப்பாக வந்து especially the high risk patients, அதாவது யார் யாருக்கு வருவதற்கு வாய்ப்பு இருக்குது அவங்கெல்லாம் வந்து இதெல்லாம் கண்டிப்பாக வந்து கடைப்பிடித்தால் இந்த சுகரை வந்து வராமலே நம்ம வந்து தடுக்கலாம், நோய் ஒரு நோயற்ற ஒரு நல்ல ஒரு ஆரோக்கியமான வாழ்வு வாழலாம் என்று கூறி எங்களுடைய மருத்துவ குழுவின் சார்பாக மீண்டும் ஒரு முறை அஹ், டாக்டர் செல்வராஜ் அவர்களுக்கும் மற்றும் நவீன் மற்றும் சுஜித் எல்லாருக்கும் என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.